அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு அக்டோபர் மாதம் 29ஆம் தேதி புதன்கிழமை. அபூர்வமான ஒரு நாள்னே சொல்லலாம். இந்த நாளில் பல அற்புதமான சேர்க்கைகள் நமக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நாம் கேட்டதை அப்படியே கொடுக்கக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரமும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் இருந்தாலே போதும், பெரும் செல்வமும் பேரதிர்ஷ்டமும் நிச்சயமா ஏற்படும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும்னு இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு புதன்கிழமை, பொன்னையும் பொருளையும் அள்ளி தரக்கூடிய அற்புதமான நாள். புதன் பகவானோட வழிபாட்டுக்கு ஏற்ற நாள். புதன் பகவானோட அதிதேவதை தான் நம்ம மகாவிஷ்ணு. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு திருவோண நட்சத்திரம் இருக்கு. இந்த திருவோண நட்சத்திரமும் பெருமாளுக்கு உகந்தது. புதன்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய திருவோண நட்சத்திரம் கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு அஷ்டமி திதி இருக்கு. பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த புதன்கிழமை நாள்ல வரக்கூடிய, அதுவும் திருவோண நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாள்ல வர்ற இந்த அஷ்டமி திதி கூடுதல் சிறப்பு. அடுத்ததா நாம கேட்ட வரத்தை அப்படியே அள்ளி தரக்கூடிய, இன்னும் சொல்ல போனா நாம நினைச்ச விஷயத்தை கூட அப்படியே நமக்கு கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான டைம் தான் அபிஜித் நட்சத்திர நேரம். இந்த அபிஜித் நட்சத்திர நேரமும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. ஜித் அப்படிங்கிற வார்த்தைக்கே வெற்றிங்கிற பொருள் நமக்கு வரும். இது மறைந்து போன ஒரு நட்சத்திரம். நம்ம சேனல்ல தொடர்ந்து 2.5 வருஷமா அபிஜித் நட்சத்திரத்துக்கான பதிவு தேவ ரகசியம்னு சொல்லி நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நிறைய பேருக்கு கை மேல பலனை கொடுத்த பவர்ஃபுல்லான நேரம்னே சொல்லலாம். அதுலேயும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் கிருஷ்ண பகவானோட வழிபாட்டுக்கு உகந்தது. புதன்கிழமை திருவோண நட்சத்திரம், அஷ்டமி திதி, இதோட சேர்ந்து வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திரம் கூடுதல் சிறப்பு. அடுத்ததா இந்த நாளுக்கு மேலும் சிறப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில பவர்ஃபுல்லான சேர்க்கை லா ஆஃப் அட்ராக்ஷன் படி நமக்கு இருக்கு. முதல் சேர்க்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா 520ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இது கூரையை பிச்சுக்கிட்டு நமக்கு பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான ஒரு நம்பர். அடுத்ததா நமக்கு பேர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய 528ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. நமக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவையை உடனடியாக பூர்த்தி செய்யக்கூடிய 897ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு.
அடுத்ததா இன்னும் ஒரு ஸ்பெஷலை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னைக்கு அஷ்டமி திதி காலையில் 5:23 ஆரம்பமாகி நாளைக்கு காலையில் 5:32 வரைக்கும் இருக்கு. இந்த டைமை பார்க்கும்போது ஒரு ஆச்சரியமான விஷயம் உங்களுக்கு புரிய வரும். இந்த அஷ்டமி திதி ஆரம்பிக்கக்கூடியது 5 மணி. அந்த நிமிஷம் பார்த்தீங்கன்னா 23 நிமிஷம். அதை ஆட் பண்ணாலும் 5ங்கிற நம்பர் வரும். அதே மாதிரி இந்த அஷ்டமி திதி நாளைக்கு முடியக்கூடிய நேரம் 5 மணி. அந்த நிமிஷம் 32 நிமிஷம், அதோட கூட்டுத்தொகையும் 5. அப்போ எவ்வளவு சிறப்பு வாய்ந்த அமைப்பை நமக்கு இயற்கை கொடுத்துருக்குங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு புதன்கிழமை, புதன் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். புதன் பகவானுக்குரிய நம்பரும் 5. அந்த வகையில பார்க்கும்போது இது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு சேர்க்கையா அமைஞ்சிருக்கு. பல நூறு வருஷங்கள் ஆனாலும் இந்த மாதிரியான அமைப்பு திரும்பி வருமானு தெரியாது. இதுலயும் இன்னும் ஒரு ஸ்பெஷல் இருக்கு, அதை இதே வீடியோல நான் உங்களுக்கு சொல்றேன். சரி, இப்போ இந்த பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த நாளுக்கான பலனை டாரோ கார்டு மூலமா நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த கார்டோட எனர்ஜியோட கனெக்ட் ஆகிறதுக்கு இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நீங்க பாருங்க. இன்னைக்கான கார்டை பார்க்கும்போது நான் தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் உங்களுடைய வேண்டுதல், அதாவது நீங்கள் மனசில் நினச்ச விஷயம் ஏதோ ஒன்று நடக்க போகுதுங்கிறத தான் யூனிவர்ஸ் நமக்கு மெசேஜாக கொடுத்துருக்காங்க. இது நமக்கு சந்தோஷமான விஷயம் இல்லையாங்க? நாம் நினச்ச காரியம் ஏதோ ஒன்று இன்னைக்கு நிறைவேற போகுது. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு பற்றாக்குறைய, பயத்தை நீங்கள் பிடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதாவது உங்ககிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை விட்டுட்டு உங்ககிட்ட இல்லாத விஷயத்தை பார்த்து ஏங்கிக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் ஒரு சிலர் என்னை அவன் ஏமாத்திட்டு போயிட்டான், எனக்கு இவன் துரோகம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி அதுலேயே சிக்கிக்கிட்டு இருக்கிறீங்க. இதுல இருந்து முதல்ல வெளியில வாங்க. அதே மாதிரி பணத்தை பத்தின பயம் ஒரு சிலருக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். இப்படி பயம் இருக்கான்னு கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கு சொல்லுங்க. இந்த பயத்துல இருந்தும் யூனிவர்ஸ் உங்களை வெளியில வர சொல்லி சொல்றாங்க. இன்னைக்கு இந்த கார்டோட எனர்ஜியை பார்க்கும்போது எமோஷ்னலான விஷயங்கள் எனக்கு தெரிய வருது. அதாவது உங்க ஃபேமிலியோட அப்படி இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்திக்கோங்க. தயவு செஞ்சு எதுக்கெடுத்தாலும் கோவப்படாம மற்றவங்க என்ன சொல்றாங்கங்கிறத நீங்க முதல்ல கவனிங்க. அதே மாதிரி எமோஷ்னலா எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் வச்சுக்க வேண்டாம்னு சொல்லி யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்றாங்க. அதாவது மற்றவங்க கிட்ட எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் வச்சுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை குறைச்சு ஒற்றுமையா இருக்கிறதுக்கு பாருங்க. அதே சமயம் பணத்தை பத்தின பயத்தையும் விடுங்க. உங்களுக்கு தேவையான நல்ல விஷயம் இன்னைக்கு உங்களை தேடி வருதுன்னு சொல்லி ஒரு பவர்ஃபுல்லான மெசேஜை யூனிவர்ஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மெசேஜ் உங்களுக்கு பொருந்துதான்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.
இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் செய்யலாம். இன்னைக்கு இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா அபிஜித் நட்சத்திர நேரத்தில் செய்யுங்க. இன்னைக்கு சாயங்காலம் 5:18 இருந்து 5:42 வரைக்கும் அபிஜித் நட்சத்திர நேரம் நமக்கு இருக்கு. இதில் ஒரு ஸ்பெஷல் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இங்கேயுமே பார்த்தீங்கன்னா அபிஜித் நட்சத்திரம் வரக்கூடிய டைம் 5 மணி, அது முடியக்கூடிய டைமும் 5 மணி. அந்த வகையில் இந்த 5 5ங்கிற நம்பரோட எனர்ஜி இன்னைக்கு அதிக அளவில் இருக்கும். அதே சமயம் அபூர்வமான அதிசக்தி வாய்ந்த ஒரு நாளாக இந்த நாள் நமக்கு அமைஞ்சிருக்கு. சரி, இப்போ இந்த பரிகாரம் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் சொன்ன குறிப்பிட்ட அபிஜித் நட்சத்திர நேரத்தில் உங்கள் முகம் கை காலை கழுவிக்கோங்க. உங்கள் மூச்சை நல்லா ஆழமாக உள்ளே இழுத்து வெளியில் விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்கள் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். அடுத்ததாக ஒரே ஒரு ஏலக்காயை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. விரிசல் இல்லாத நல்ல ஏலக்காயை பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த ஏலக்காயில் இந்த நாளில் இருக்கக்கூடிய சேர்க்கை 520, அதே மாதிரி 528 ஹெர்ட்ஸ், இது ரெண்டையும் சின்ன சின்னதாக எழுதிக்கோங்க. ஏலக்காயோட ஒரு பக்கத்தில் 520ங்கிற நம்பரையும் ஏலக்காயோட இன்னொரு பக்கத்தில் 528 ஹெர்ட்ஸுங்கிற நம்பரையும் எழுதிக்கோங்க. அந்த ஹெர்ட்ஸுங்கிற வார்த்தையை எழுதும்போது ஹெச்சுங்கிறது கேபிட்டல் லெட்டர்லையும் இசட்டுங்கிற எழுத்தை ஸ்மால் லெட்டர்லையும் எழுதிக்கோங்க. இதுக்கப்புறமா இந்த ஏலக்காயை உங்கள் இடது கையில் வச்சு வலது கையால் மூடிக்கோங்க. இப்போ பணத்துக்கான அஃபர்மேஷன்ஸ் ஏதாவது சொல்லுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எப்பயுமே நான் ஸ்பெஷலாக சொல்லக்கூடிய அஃபர்மேஷன், 4 திசைகளில் இருந்தும் 24 மணி நேரமும் நான் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேங்கிற அஃபர்மேஷன். இந்த அஃபர்மேஷனை பயன்படுத்தி நிறைய பேருக்கு கை மேலே பலன் கிடைச்சிருக்கு. அந்த வகையில் ஏலக்காயை உங்கள் கையில் வச்சுக்கிட்டு உங்களுக்கு எத்தனை முறை சொல்லணும்னு தோணுதோ அத்தனை முறை சொல்லுங்க. நிறுத்தி நிதானமாக சொல்லுங்க. அதே மாதிரி இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும்னு சொல்லி பாசிட்டிவாக பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி ஏலக்காயில் நம்பரை எழுதிட்டு அதை உங்கள் கையில் வச்சுக்கிட்டு அஃபர்மேஷன் சொல்லி முடிச்சதுக்கப்புறமா திரும்பியும் ஒரு தடவை பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த ஏலக்காயை எடுத்துக்கொண்டு போய் பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோவில், அப்படி இல்லைன்னா உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. ஒரு மாதம் வரைக்கும் இந்த ஏலக்காய் அப்படியே இருக்கட்டும். இந்த ஏலக்காய் இருக்கக்கூடிய இடத்துல மேலும் மேலும் பணம் சேர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். ஒரு மாதம் கழித்து இந்த ஏலக்காயை எடுத்து கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் நம்ம சந்திக்கலாம்.